ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு எபிசோட் பார்க்குற முக்காவாசி பேர் வந்து காவேரியை ப்ளேம் பண்ணுவீங்க தெரியும். Because அந்த அளவுக்கு இன்னைக்கு எபிசோடு இருந்துச்சு. பட் காவேரியை மட்டும் ப்ளேம் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா அவங்களும் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ல இருந்தாங்க. நம்ம எல்லாரும் அவங்கள வந்து என்னதான் திட்டினாலும் அவங்க மனசுக்குள்ள எவ்வளோ ஒரு வலி இருக்கு அப்படின்றது இன்னைக்கு அவங்க விஜய் போனதுக்கு அப்புறம், அதாவது விஜயை ஹர்ட் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் உள்ள போயிட்டு அவங்க அழுத அழுகையிலே நமக்கு தெரியுது. Because பாட்டி அண்ட் சித்தி சரியான சூழ்ச்சியை வந்து அவங்க பண்ணி அந்த காவேரியும் விஜயும் சேரவே கூடாது அப்படின்ற ஒரு டெசிஷன் எடுத்து இந்த அளவுக்கு ஒரு சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க. இனிமே எப்போ இந்த விஷயம் விஜய்க்கு தெரிய வரும் அப்படின்றது தான் என்னுடைய பாயிண்ட். ஏன்னா ஷூட்டிங் வந்து இந்த ஷெட்யூல் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி தான் அப்டேட் கிடைச்சிருந்துச்சு. கண்டிப்பா லாஸ்ட் ஷெட்யூல்ல இவங்க வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லைன்னு எனக்கு தெரியும் வீக்காவுடைய ரீயூனியனுக்கு. ஸோ கண்டிப்பா இப்போ வந்து நிறைய அந்த ரெஸ்பான்ஸ், ஆடியன்ஸோடைய ரெஸ்பான்ஸ்லாம் பார்த்தாங்க இல்லையா நம்ம பிரவீன் பன்னட் சார், இனிமே வந்து ஸ்டோரி லைன்ல கண்டிப்பா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இந்த ஷெட்யூல்ல அப்படின்னு நானுமே வந்து ஸ்ட்ராங்கா நம்புறேன். அண்ட் இன்னைக்கு எபிசோட் என்ன சொல்றது, நம்ம காவேரி வந்து அவரும் விஜயும் ட்வின்னிங்கா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா நம்ம அத்தையும் அவங்க மருமகளும் தான் வந்து ட்வின்னிங்கா இருந்தாங்க. அது வந்து நானுமே நோட்டீஸ் பண்ணேன். மற்றபடி விஜயை பார்க்கறதுக்கு சொல்லவே தேவையில்லை, ரொம்ப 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 கஷ்டமா இருந்துச்சு. Because அவர் வந்து என்ன ஆனாலும் காவேரி கூட வந்துருவாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஹோப்போடையும் கான்ஃபிடன்ஸோடையும் வந்தாங்க. ஏன்னா காவேரியுமே வந்து ஃபோன் பேசும்போதெல்லாம் நான் பறந்து ஓடியாந்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அம்மாவே ஒத்துக்கலைனாலும். பட் இப்போ வந்து அப்படியே கம்ப்ளீட்டா மாத்தி பேசுறது. ஆக்சுவலா ஒரு கோவத்துல காவேரி இப்போ எந்த நிலைமையில இருக்கான்னு சொல்லி பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு சொல்றதுக்கு தான் வருவாரு. விஜய்னு தடுத்து நிறுத்தி என்னை விட்டுருங்க, என்னை விட்டுட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி காவேரி கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஸோ அம்மா எமோஷனல் பிளாக்மெயில் பண்ண நீ அப்படியே மாறிடுவல்ல அப்படின்னு கேட்கும்போது நம்ம எல்லாருடைய மைண்ட் வாய்ஸ் இப்போ வந்து அம்மாவோட எமோஷனல் பிளாக்மெயில் இல்லை, கம்ப்ளீட்டா பாட்டியோட எமோஷனல் பிளாக்மெயில் அப்படின்றது தெரியுது. உண்மையாகவே வீக்கா ஃபேன்ஸ் காலையிலே இந்த எபிசோட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மிக்ஸ்டு ஃபீலிங்னு சொல்கிறத விட ரொம்ப எமோஷ்னலான ஒரு எபிசோடாக இருந்துச்சு. இந்த சைடு விஜயை பார்க்கறதுக்கு அவ்வளோ மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. இன்னொரு சைடு விஜய் போனதுக்கு அப்புறம் காவேரி போய் எழுதுது, அதை விட அந்த ஃபீலிங்லாம் வந்து அப்படியே அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கோவமாக கார் ஓட்டிட்டு போகும்போதும் என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு அப்படின்னு சொல்லி, இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ஈவன் நான் அங்கே போனதுமே அந்த தாத்தா வந்து தாத்தா கிட்ட விஜய் வந்து நாளைக்கு பேசிக்கலாம் அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு போயிடுறாரு, காவேரி வரலன்னு. ஆனால் பாட்டியும் சித்தியும் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு கோபம் வருது நம்ம எல்லாருக்கும், உள்ள இருந்து வந்து பாருங்க கோவம். ஏன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டு எவ்வளோ சாஃப்டா இங்கே நின்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பா விஜய்க்கு சூன் இந்த ட்ரூத் வந்து ரிவீல் ஆகணும், ரிவீல் ஆன பிறகு இருக்கு எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் ஃபைனலி நாளைக்கு எபிசோடோடைய ப்ரிவியூ பார்க்கும்போது நம்ம பாட்டிக்கு வந்து எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரியே தெரியுது, ஏன்னா முன்ன பார்த்ததை விட வயிறு வந்து இப்போ பெருசா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சீக்கிரம் இந்த வயிறு பெருசானாதான் இனிமே எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும். யாரும் யாரையும் ப்ளேம் பண்ணி பிரயோஜனமே இல்லை, எல்லாம் வந்து ஒரு சூழ்நிலை கைதிகளாக தான் மாட்டிட்டு இருக்காங்க. கண்டிப்பா சூன் காவேரி போயிட்டு பாட்டியோடைய அந்த ட்ரூத் ஃபேஸை ரிவீல் பண்ணணும், இல்லைன்னா விஜய்க்கு எப்படியாவது தெரியணும். ஏன்னா அது தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். அதே மாதிரி காவேரியுடைய ப்ரெக்னன்சி மெயினாக ரிவீல் ஆகணும். இது எல்லாம் இந்த ஷெடியூலில் நடந்தால் ரொம்ப ரொம்ப மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இன்னைக்கு ஏதாவது பெரிய ஹாப்பியான அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு எபிசோட் பற்றினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.